இப்ப நம்ம சொன்னதுகளை வச்சு. ஆனால் இறை திருப்தியை கெடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் உண்டு. இறை திருப்தியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எங்களை விட்டு, அதாவது இறை திருப்தியை விட்டு, இறை இது இறை திருப்தி உள்ள ஒரு மனிதனால நடக்கக்கூடாத விஷயங்கள் ஒரு பகுதிகள் உண்டு. அதுல நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா பிரதானமான முக்கிய, அதாவது அச்சாணிகளான ஒன்று ரெண்டு விஷயங்கள் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதுல மிக முக்கியமான பகுதி இறை திருப்திக்கு மிக எதிரானது கிபிர். என்ன? பெருமை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய இரையச்சம் உள்ளவனாக எப்படிப்பட்டவனாக வாழ்ந்து விட்டாலும் சரி, அவனிடத்துல பெருமைக்கான அடையாளங்களோ பெருமையோ உள அளவில் அவன்கிட்ட இருந்தது என்று சொன்னால் அவனை ஒரு நாளும் இறை திருப்தி என்ன செய்யாது, வந்து அடையவே அடையாது. காரணம், நல்ல முறையில நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். வேற எவனும் பெருமை அடிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன். அவன் எப்படிப்பட்டவன், ஃபழ்ல் இருக்கலாம், மனைவிக்கு கணவன் ஒரு சிறப்பு செஞ்சிருக்கலாம், பிள்ளைகளுக்கு தாய் தந்தை ஒரு சிறப்பு செஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க பெற்றெடுத்தாங்க, வளர்த்தாங்க. ஒரு பொஸ் வந்து தனக்கு கீழே வேலை செய்யறவருக்கு சம்பளங்களை கூட கொடுத்து கவனிச்சு அவர் ஒரு பெரிய ஒரு நியமத்தான ஆளாக அவருக்கு இருக்கலாம். நண்பன் உதவியாளனாக இருக்கலாம், சமூகத்தில் உதவியாளர்கள் இருக்கலாம். ஆனா பெருமைக்கு எவனும் சொந்தம் இல்லை. காரணியாக இருந்திருக்கலாம் யாரும், அவருக்கு இவர் நன்றியோடு இருக்கணும், அது வேறு. ஆனால் பெருமைக்கு யார் சொந்தக்காரன்? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் சொந்தக்காரன். காரணம், நீங்க யாருக்கு எதை கொடுத்தாலும் அதை உங்களுக்கு தந்தது யாரு? அல்லாஹ் தான். நீங்க யாருக்கு எந்த தயவு செஞ்சாலும் அதை உங்களுக்கு தந்தது யாரு? அல்லாஹ் தான். எங்களுக்கு யாரு தயவு செஞ்சாலும் அவருக்கு கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான். கொடுத்தது மட்டுமல்ல, கொடுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான். அதனாலதான் நம்ம சொல்ல வலஹுல் கிப்ரியா, பெருமை யாருக்கு? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த உலகத்துல பெருமைக்கு தகுதிக்கு. பெருமையோட சாயல் கூட வசனங்கள் நம்ம பேசிடக்கூடாது. நான் சொல்லுவதற்காக சொல்லி காட்டவில்லை என்று கூட சொல்லக்கூடாது. எப்படி நான் சொல்லு சொல்லுவதற்காகலாம் சொல்லலைங்க, அது ஒரு ஒரு நிலைமை அப்படி என்று கூட யார் மீது நம்ம சொல்ல, அதை பெருமைக்குரிய வாசம் அடிச்சதுன்னா நீங்க அதில் ஹைரை கண்டாலும் விட்டுருங்க. பெருமைக்குரிய வாசம் அடிச்சதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான ஒரு செயல் என்ன? பெருமை என்கின்ற ஒரு பகுதி. ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, சர்வசாதாரணமாக எங்களுக்கு மத்தியில் இருப்பது என்ன? பெருமை. ஒன்றுமே செஞ்சதில்லை, ஆனா பேச்சு மட்டும் என்ன செய்யும்? அப்படி பெருமையான வசனங்கள் எல்லாரிடத்திலும் என்ன செய்கிறது? ஏதோ ஒரு விகிதாசாரத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த பரம்பரையில் உள்ளவர். அவர் பல வகையில் அந்த சமுதாயத்துக்கு ஒரு சிறப்பான நிலைமையில் உள்ளவர். அவர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதாவது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட இந்த எண்ணம் இருக்குது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, வஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும். உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதெல்லாம், உங்களுக்கு ரிஸ்க் கிடைப்பதெல்லாம் உங்களிலே பலகீனர்கள் வாழ்கிறார்களே அதனால தான் உங்களுக்கு கிடைக்குது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்றாங்க. இது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படி என்று சொன்னால், எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்குதுண்டா எங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு நம்ம செலவழிக்கிறோம் பாருங்க, அதற்காக வேண்டி தான் கொஞ்சம் கூட என்ன செய்யுது கிடைக்குது என்று அர்த்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் மூலம் சொல்றாங்க. சாதாரணமா ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போகுதுன்னு வைங்க, நம்ம வந்து மிஞ்சி போனா எவ்வளவு கொடுப்போம்? இங்க ஒரு பத்து ரியால், ஒரு இருபது ரியால், ஐம்பது வைங்க. யாரா ஆயிரம் ரியால் கொடுத்தாருமா டெய்லி? கொடுத்தாலும் மாட்டோம். இருந்தாலும் இருந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்கிறோம்? இல்லை, அது அவனுக்கு தேவையில்லை, அது அவனுக்கு தேவையில்லை. இது நம்மளுக்கு விளங்குதா இல்லையா? ஆனா இறைவன் எங்களுக்கு அப்படித்தானே தாரான். இறைவன் கிட்டத்தட்ட சிலருக்கு கொடுத்திருக்க சொத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பரம்பரை என்ன செய்யலாம், வாழலாம். நீங்க உங்களுடைய பிள்ளைக்கே கொடுக்காத அந்த நீதியை, அந்த சட்டத்தை இறைவன் எங்களுக்கு செய்யல. பத்து பரம்பரைக்கு போற சொத்தை ஒத்தனுக்கும், சொந்த பரம்பரையே வாழ முடியாத அந்த நாளையே வாழ முடியாத நிலைமையில இன்னொருத்தருக்கும் அல்லாஹ் வச்சுக்கிறானா இல்லையா? ஒத்தனை பார்த்தீங்கன்னா பத்து பரம்பரைக்கு இருக்கு. சிலருக்கு குழந்தையே இல்லை, சிலர் வாழ்க்கையே குழந்தையா இருக்குது, சிலருக்கு பணமே இல்லை. ஆனா சிலருக்கு என்னது பணம் தான் வாழ்க்கையா இருக்கு, அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறான். இப்படி அல்லாஹ் தஆலா நீங்க சர்வசாதாரணமா உங்களோட பிள்ளைகளுக்கு நடந்து கொள்ற அந்த நீதியை கூட அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யல, செய்யலைன்னா என்ன காரணம் தெரியுமா? இவர்களுக்காகத்தான் உங்களுக்கு தந்திக்கிறேன்றான், இவர்களுக்காகத்தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்றான். ஆனா இவன்ட கற்பனை என்ன தெரியுமா? மூவாயிரம் கிடைக்குது, ஐநூறு இந்த குரூப் போயிட்டுண்டா நமக்கு வந்து என்ன செஞ்சிடும், மூவாயிரத்தி ஐநூறா மாறிடும். யார் போனா? உம்மா பாப்பா கொடுக்கறத விட்டா, தம்பிக்கு கொடுக்கறத விட்டா, நண்பர்களுக்கு கொடுக்கறத விட்டுட்டோம்னு சொன்னா, யாரோ நம்மளுக்கு கீழே பொறுப்பாரி விட்டுட்டோம்னா நம்ம சேலரி என்ன செஞ்சிடும், கூடிரும், குறைஞ்சிரும். இஸ்லாம் என்ன சொல்லுது? குறைஞ்சிரும். இன்றைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்க கொடுப்பதற்காக அது கிடைப்பது. நீங்க மறுத்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு அல்லாஹ் இன்னொரு ஆளை செலக்ட் பண்ணுவோம், அவ்வளவுதான், போய் சேரும். என்ன செய்யும்? அது உரியவனை போய் சேரும். ஆனா உங்கள் மூலம் அல்லாஹ் கொடுத்ததை இன்னொரு மூலம் என்ன செய்வான், கொடுப்பான். இவ்வளவுதான். எனவே நாங்க நல்ல விஷயத்துக்கு வசீலாவாக இருக்கிறோம் என்று மட்டும்தான் நினைக்கணுமே தவிர அவன் நம்ம காரணியாக இருந்தோம் என்பதுக்கு நன்றியோடு நடக்கணும். அது உண்மை. அல்லாஹ் தஆலா எனக்கு வேற ஆளை வச்சுதான் தர பாப்பான்னு அவன் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? நல்லது செய்ய நாலு சந்தர்ப்பம் அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான் தந்தான்னு நம்ம நினைக்கணுமே தவிர ஒரு நாளும் இதை பெருமையாக என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது எதுல பொறுமை, அதாவது பொருளாதாரத்துல மட்டுமல்ல, ஒருவரை ஒரு வேலையில சேர்த்து விடுவதற்கு இங்கே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எத்தனையோ பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, நாட்டுல சொந்தக்காரருக்கு தம்பிக்கு அவங்களுக்கெல்லாம் வேலையில சேர்த்து விட்டுருப்பாங்க. அதை வச்சே காலம் ஃபுல்லா அவனை என்ன செஞ்சிடக்கூடாது, நான் சேர்த்து விடாட்டி இந்த ஃபேமிலி எங்கேயோ போயிருக்கு, இந்த ஃபேமிலியோட சிச்சுவேஷன் யா அல்லாஹ் நான் ஏதோ சேர்த்து விட்டதுனால தான் நான் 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 என்னது. அது மட்டுமல்ல, இவர் தான் ஏதோ ஒரு இடத்துல மெடிக்கல் காலேஜோ எங்க இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்த்திருப்பாரு, சரி அல்லாஹ் அவனே சபபாக்கிட்டான். ஆனா அவன் கட்டுற அத்தனை பில்டிங்கு இவன் தான் என்னது அத்திவாரம் போட்ட மாதிரியே பேசுவாங்க. பேசுறாங்களா இல்லையா? சாதாரணமா அவன் ஒரு பிழை விட்டுட்டான்னு சொன்னா அவன் டோட்டல் பயோடேட்டா எடுத்து விடுறது யார்கிட்டயாவது, அவனுக்கு சம்பந்தமே இல்லை, அவனுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் நடக்குதா இல்லையா? பெருமை. இது என்ன அர்த்தம்? பெருமை. எனவே அன்பு அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயம் பெருமை. ஒரு மோமின் எப்ப என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், எனக்கு எந்த புகழும் இல்லை. புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கு நான் தகுதி இல்லைன்னு நினைக்கணும். புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கு நான் தகுதி இல்லை என்று நினைக்கணும். அதை திருப்தியாக ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அன்புள்ள சகோதரர்களை, மனிதர்களில் யார் உங்களை புகழ்ந்தாலும் சரி, அவர்களால் அளவாக புகழவே முடியாது. எப்படி புகழ முடியாது? அளவாக புகழவே. உங்களுக்கு எவ்வளவு கதிர் தரணுமோ அந்த கதிரை உங்களுக்கு அவங்களுக்கு தரையலாது. ஒன்றில் நீங்க அறுபது வீதம் தகுதி என்றால் தொண்ணூறு வீதம் புகழுவாங்க. அறுபது வீதம் தகுதி என்றால் தொண்ணூறு வீதம் புகழுவாங்க, அல்லது ஐம்பது வீதம் புகழுவாங்க. அறுபதை சரியா புகழ முடியாது. எனவே ஒன்றில் நீங்க தகுதி இல்லாம இருப்பீங்க, அல்ல தகுதி குறைஞ்சிருப்பீங்க. ரெண்டுல ஒன்று தான் நடக்கும். அப்ப அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. எந்த புகழ யாராக இருந்தாலும் சரி, நீங்க யார் உங்களை புகழ்ந்தாலும் நீங்க மனதால உணர்ந்தது இல்லையா, நான் இதுக்கு தகுதி இல்லை, ஒரு முக்காவாசி தகுதி கால்வாசி என்னது தகுதி இல்லைன்னு உணர்ந்திருக்கீங்க. சிலவன் குறைவா புகழ்வான், அடே நம்ம இதை விட தகுதி கொஞ்சமா தானே புகழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இது ரெண்டு நம்மளுக்கு என்ன செய்யாது, சரி வராது. நம்ம அதை என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் அதை ஒரு அளவுகோலாக, அதை ஒரு அம்சம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யாராவது புகழ்ந்துட்டா, புகழுக்கு மிகவும் தகுதியானவர் அவர், புகழ்ந்துட்டா அவர் என்ன செய்வார் தெரியுமா? அதாவது அல்லாஹும், அதாவது யா அல்லாஹ், இவர்கள் கேட்ப அல்லாஹ் முஃபிர்லி மாலா யஅலமூன், இவர்கள் கேட்பதை, இவர்கள் இப்போ வந்து என்னை புகழ்றாங்க, தெரியாத எத்தனையோ விஷயம் இருக்கு அவர்களுக்கு, அது பாவங்கள், அதை எனக்கு என்ன செஞ்சிருவாயாக, மன்னித்தருள் புரிவாயாக. இவர்கள் புகழ்றாங்க தெரிஞ்சதை பத்தி தெரியாத எத்தனையோ பாவங்கள் இருக்கு, எனது பாவங்களை மன்னிப்பாயாக. அதே போன்று வஜஅல்னி வஜஅல்னி ஹைரம் மிம்மா யதுன்னூன், அவர்கள் நினைப்பதை விட என்னை சிறந்தவராக நீ என்ன செய், ஆக்குவாயாக. அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், ஆரம்பமாக சொல்ல அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், அவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே. அப்படின்னா என்ன? மிக பெரிய புகழ், இல்லைங்கிட்டா? அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தான் பெருமைக்கு தகுதியானவன் நினைக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, அபூ சயீத் அல் குத்ரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அல் இஸ்ஸு இஸாருஹு, கண்ணியம் என்பது இறைவனது கீழாடை, இறைவனது கீழாடை. அதாவது இறைவனை பற்றி ஒரு சிஃபத்து சொல்லப்பட்டா அதை அந்தந்த வார்த்தையோடு நம்ம என்ன செஞ்சிடணும், முடிச்சிடணும். கீழாடை என்றால் கீழாடை என்ற வார்த்தைக்கு ஹதீஸ்ல என்ன செஞ்சுக்குது, யூஸ் பண்ணப்பட்டிருக்குது, அவ்வளவுதான். வல் கிப்ரியா உரிதாஹு, பெருமை என்பது அவனது மேலாடை.
பெருமை என்பது அவனது மேலாடை, அதே போன்று கண்ணியம் என்பது அவனது கீழாடை. ஃபமன் யுனாசிஉனி அஸ்ஸப்து, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யார் இதில் என்னோடு சச்சரவு படுகிறாரோ அவனை நான் தண்டித்தே தீருவேன். எதுல சச்சரவு படுறது? இஸ்ஸத். ஒருத்தர் இஸ்ஸத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறாருன்னா எங்க சண்டை பிடிக்கிறாரு? இறைவனது கீழாடையோடு என்ன செய்கிறார்? சண்டை பிடிக்கிறார். பெருமையில கை வைக்கிறார், இறைவனது மேலாடையோடு என்ன செய்கிறாரு? கை வைக்கிறார் அர்த்தம். அவருக்கு நான் தண்டனை வழங்கிய தீர்வேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.